இந்திய அணியோட பாத்தீங்கன்னா ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக பாத்தீங்கன்னா டெஸ்ட் விளையாட இருக்காங்க. அதுக்காக ஸ்குவாட் வந்து இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல நிறைய பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா மிஸ் ஆயிருக்காங்க. ஸ்ரேயஸ் ஐயர் ஓய்வெடுக்க போறாரா இல்ல வந்து பாத்தீங்கன்னா ரிட்டையர் ஆக போறாரா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. ஃபைனல் ஏசியன் கப் ஃபைனல்ல வந்து இந்தியா யாரோட விளையாட சான்ஸ் அதிகமாவே இருக்கு, எப்படிப்பட்ட ஸ்குவாட் இருக்க போகுது, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். முடிஞ்ச ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில வந்து 2 டெஸ்ட் போட்டியை வந்து இந்திய அணி விளையாட போறாங்க. அக்டோபர் 2ஆம் தேதி வந்து தொடங்க இருக்கு. அதுக்காக பாத்தீங்கன்னா ஸ்குவாட் வந்து இன்னைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்திய அணி சார்பாக பிசிசிஐ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இதுல வந்து சுப்மன் கில் தலைமையில தான். அதுல என்னப்பா ஆச்சரியம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். சுப்மன் கில் தலைமையில தான் வந்து மீண்டுமே பாத்தீங்கன்னா ஸ்குவாட் இருக்கு. இதுல ஒரு சில பிளேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். ஏன் வந்து இங்கிலாந்து சீரியஸ்க்கு எதிராகவே பாத்தீங்கன்னா இவரெல்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா நம்ம சொல்றது எங்கப்பா அங்க நடக்குது, அங்க என்ன தோணுது அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஏசியன் கப்புக்கே நம்ம வந்து எப்படா ஆர்டரே மாத்துறீங்களேடா, அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து சொருகுறீங்களே உள்ள அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக நடக்க போகக்கூடிய இந்த ஸ்குவாட்லாம் வந்து பெருசா ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்குவாட்லாம் யார் யார் இருக்காங்க, அதுக்கப்புறமேட்டு இங்கிலாந்துக்கு எதிராக இருந்த யார் யாரெல்லாம் இல்லை அப்படின்றதையும் நம்ம வந்து ஃபுல்லாவே பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக வந்து ஸ்குவாட்ல யார் யாரெல்லாம் இருக்க போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுப்மன் கில் தான் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் பண்ண போறாரு. ஜெய்ஸ்வால் இருக்காரு, அப்புறமேட்டு KL ராகுல், சாய் சுதர்சனுக்கு மீண்டுமே ஒரு வாய்ப்பு கிடைக்கப்படுது. அப்புறம் தேவ்தத் படிக்கல் வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்து உள்ள வந்திருக்காரு. துருவ் ஜூரல் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்தாரு, அவரே தான் இருக்காரு. அப்புறமேட்டு வாஷிங்டன் சுந்தர் அவர்கள், அப்புறமேட்டு ரவிச்சந்திரன் ஜடேஜா அவர்கள் பாத்தீங்கன்னா வைஸ் கேப்டனா இருக்காரு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரிஷப் பண்ட்டுக்கு ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இன்ஜுரி அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஆனா அவர் விளையாட முடியாது. அதனால வந்து ஒரு நல்ல கால் கூட எடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு பூம்ரா அவர்கள், அப்புறமேட்டு அக்ஷர் பட்டேலை வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஆட் பண்ணியிருக்காங்க. எதனாலும் தெரியல, நேற்று கூட பார்த்துட்டு 15 பாலுக்கு 10 அடிக்கிறாரு, டெஸ்ட்டுக்கு தூக்குடா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டாங்க போல இருக்கு. அப்புறமேட்டு நிதிஷ்குமார் ரெட்டிக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கு. அப்புறமேட்டு ஜெகதீஷன் நாராயணன், அதாவது தமிழக வீரருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு விக்கெட் கீப்பரா அப்படின்னே சொல்லலாம். ஸ்குவாட்ல அலௌன்ஸ்ல இருக்கு, ஆனா டீம்ல இருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா எனக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறமேட்டு முகமது சிராஜ் அவர்கள், பிரசித் கிருஷ்ணா, அப்புறமேட்டு குல்தீப் யாதவ் அவர்கள் இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இதுல யார் யாரெல்லாம் மிஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கருண் நாயருக்கு வந்து இதுல இடம் கிடைக்கவே இல்லை. அவர் பர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல பண்ணனால பாத்தீங்கன்னா அவர் அப்படியே டிராப் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இங்கிலாந்துக்கு எதிரான சீரீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் யார் எதிர்பார்த்தோம், ஸ்ரேயஸ் ஐயரை வந்து எதிர்பார்த்தோம். அவரை பத்தி நம்ம தனியாக பேசுவோம். இதுலயும் பாத்தீங்கன்னா இடம் பிடிக்கல. ஆஸ்திரேலியாக்கு எதிராக இந்தியாவோட ஏ டீமுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் வழி நடத்துறாரு அப்படின்ற ஒரு விஷயமே போயிட்டு இருக்கு. அவர் தான் வழி நடத்த ஸ்குவாடு கூட அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இங்கிலாந்துல யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அந்த ஸ்குவாட்ல பொறுத்தவரை பாத்தீங்கன்னா சுப்மன் கில் கேப்டன் பண்ணாரு, ரிஷப் பண்ட் வைஸ் கேப்டன் பண்ணாரு, ஜெய்ஸ்வால், KL ராகுல், சாய் சுதர்சன், அப்புறம் அபிமன்யு ஈஸ்வரன் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மிஸ் ஆகுறாரு. அதே மாதிரி கருண் நாயர் பாத்தீங்கன்னா மிஸ் ஆகுறாரு, நிதிஷ்குமார் ரெட்டி இருக்காரு, ரவிச்சந்திரன் ஜடேஜா இருக்காரு, துருவ் ஜுரல் இருக்காரு, வாஷிங்டன் சுந்தருமே இருக்காரு, சர்துல் தாகூர் பாத்தீங்கன்னா அவர் மிஸ் ஆகுறாரு, ஜாஸ்பிரித் பூம்ரா வந்து பாத்தீங்கன்னா இருக்காரு. ஒரு சில மேட்ச் ஆடினாரு, ஒரு சில மேட்ச் பாத்தீங்கன்னா ஆடாம இருந்தாரு. முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, ஆகாஷ் தீப் அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மிஸ் ஆகுறாரு. அப்புறமேட்டு ஹர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ் அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதுல இருந்து நம்ம யாரெல்லாம் எதிர்பார்க்கணும், ஏதாச்சும் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வந்து பாத்தீங்கன்னா ஆகாஷ் தீப் அவர்களை எதுக்காக வந்து டிராப் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தெரியவில்லை. கேட்டா இன்ஜுரின்றுவாங்க. இந்த இடத்துல எதுவும் சமிக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக தான் இந்தியாவில தான் ஆட போறாங்க. பூம்ரா கூட ஓய்வு எடுக்கிறனா எடுக்கணும், ஏன்னா ஈஸியா ஜெயிச்சிருவாங்க, அப்படிப்பட்ட ஒரு டீமா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து முகமது சமி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இந்தியாவோட காலுக்காக, செலக்டர்ஸ் கண்டிப்பா எனக்கு செலக்ட் பண்ணுவாங்கன்னு நம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா எந்த ஒரு இதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல வந்து இப்ப ஸ்ரேயஸ் ஐயர் வந்து இல்லை அப்படின்ற ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இப்ப அவரை பத்தி என்ன நியூஸ் அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி வந்து நான் கூட பார்த்திருந்தேன், நான் முன்னாடி வீடியோல கூட சொல்லியிருந்தேன், கடைசியா கூட அவர் வந்து ஓய்வு அறிவிக்க போறாரு டெஸ்ட்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்ப கிடைச்ச தகவல் படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெட் பால் கிரிக்கெட்ல இருந்து அவர் 6 மாசம் வந்து ஓய்வு கேட்டிருக்கதா வந்து பாத்தீங்கன்னா பிசிசிஐக்கு சொல்லியிருக்காரு, ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா பேக்ல வந்து அவருக்கு வந்து ஒரு இன்ஜுரி வந்து இருக்கு, அதுக்கு வந்து சர்ஜரி பண்ண போறாங்க, அதனால வந்து அவர் ரெஸ்ட் எடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் நடக்க போற ஒரு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஏ டீம் வந்து அவர் தான் வழி நடத்துறாரு. அப்படிலாம் பார்க்கும்போது இந்த ஸ்குவாட்ல கூட அவர் இருந்திருக்கலாம். ரெட் பால் சீரீஸ்ல இதுக்காக ஓய்வு எடுக்கிறாரு, இல்ல ரிட்டையர்மெண்ட்டை தான் அறிவிக்க போறாரா அப்படின்ற ஒரு ரூமர்ஸுமே போயிட்டு இருக்கு. நீங்க அப்படியே ஏசியன் கப்ல இந்த ஸ்குவாடை கூட பாருங்களேன், T20லே அவர் நல்லா ஆடுவாரு ஸ்ரேயஸ் ஐயர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓடியிலையும் நல்லா ஆடுவாரு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா டெஸ்ட்லயும் அவர் நல்லா தான் ஆடுவாரு. அப்படி இருக்கும்போது எல்லா இடத்துலையும் அவரை மட்டும் ஒதுக்கி வைத்துக் கொண்டு இருக்கிறார்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அப்புறம் ஏசியன் கப் வந்து பாத்தீங்கன்னா விறுவிறுன்னு சூப்பரா வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஃபைனல் நோக்கி போயிருச்சு, இந்திய அணி வந்து ஃபைனலுக்கு போயிட்டாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் பங்களாதேஷா அல்லது பாத்தீங்கன்னா பாகிஸ்தானா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நைட்டு 11:30 மணி அளவுல பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிரும். ஏன் ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து யாரு எவ்வளவு லோவா பண்றாங்களோ அதை வச்சே கூட நம்ம கணிச்சிடலாம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய ரசிகர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் ஃபைனல் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து இல்லப்பா இவங்க வரட்டும்பா, பாகிஸ்தான் ஃபைனல் வரட்டும்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வந்து பதிலடி கொடுக்கணும் இந்தியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா 2 மேட்ச்ல அடின்னு அடிச்சு அமுச்சு விட்டாங்க இந்தியா வந்து பாகிஸ்தானை. அப்படி இருக்கும்போது இந்த ஏசியன் கப்லேயே வந்து பாத்தீங்கன்னா 5 போட்டிகள் போட்டு அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்ற ஒரே அணி அப்படின்னா கண்டிப்பா அது இந்திய அணி மட்டும்தான். மற்ற எந்த டீமும் பாத்தீங்கன்னா எல்லா மேட்சும் வந்து ஜெயிக்கவே கிடையவே கிடையாது. பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் யுஏஇ, ஓமன் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஹாங்காங் வந்து சைனா இருந்துச்சு, அதெல்லாம் எப்பயோ வெளில போயிருச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது யாருமே வந்து தொடர்ந்து ஜெயிக்கவே இல்லை. இந்திய அணி தான் தொடர்ந்து ஹாட்ரிக்ல 5 முறை நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் கூட 2 முறை ஜெயிச்சாங்க. அப்புறம் யுஏஇ கூட, ஓமன் கூட, இப்போ பங்களாதேஷ் கூட ஜெயிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா கூட ஒரு மேட்ச் இருக்கு வெள்ளிக்கிழமை, அதுலயுமே கண்டிப்பா நாளைக்குன்னு நினைக்கிறேன், அதுலயுமே கன்ஃபார்ம் ஜெயிச்சிருவாங்க. ஃபைனல்ல வந்து எந்த டீம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்னைய பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷ் அண்ட் பாகிஸ்தான் 2 பேருமே டஃப் ஃபைட் கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்து இந்திய அணிக்கு யார் வந்தாலுமே டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. ஏன்னா முன்னாடி இருந்த பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஓஜி டீம் இல்லை, இப்போ இந்த சூப்பர் ஃபோர்ல நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பா அவங்களும் டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. 50-50 நம்ம சொல்லலாம். பங்களாதேஷும் ஃபைனல் வர வாய்ப்பு இருக்கு, பாகிஸ்தானும் ஃபைனல் வர வாய்ப்பு இருக்கு. யாரு ஃபைனல் வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்திய அணியில வந்து இந்த ஸ்குவாட் பார்க்கும்போது உங்களுக்கு ஓகேவா தோணுதா? அதை பத்தி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இந்த ஸ்ரேயஸ் ஐயர் வந்து பாத்தீங்கன்னா 6 மாதம் ஓய்வு எடுக்கிறேன் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு, அதை பத்தி உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்க. அதை மட்டும் இல்லாம இந்தியாவோட ஃபைனல்ல வந்து யார் விளையாண்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.